கடலூரில் சுற்றித் திரியும் மதுப்பிரியர்களை இலவசமாக ஷேர் ஆட்டோவில் ஏற்றி புதுச்சேரிக்கு அழைத்துச் சென்று குடிக்க வைத்த சம்பவம் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. போலீசார் கெடுபிடியால் ஷேர் ஆட்டோ ஓட்டுநர்களிடம் டீல் பேசி வடிவேலு பட பாணியில் மதுப்பிரியர்களை தூக்கி வந்த மதுபான கடை உரிமையாளர்களின் நூதன பிசினஸ் பின்னணி என்ன?
மதுபானக் கடை உரிமையாளர்கள் ஷேர் ஆட்டோவில் மது பிரியர்களை தூக்கி வந்து குடிக்க வைத்துள்ளனர். மது பிரியர்கள் ஏற்றிச் சென்று அதற்கான காசை மதுபானக் கடை உரிமையாளர்களிடம் பெற்று வந்த ஷேர் ஆட்டோக்களின் டீலிங் சிஸ்டம் அம்பலமானது எப்படி? கடலூர் அருகே உள்ள புதுச்சேரி எல்லையில் அம்மாநிலத்தைச் சேர்ந்த ஏராளமான மதுபானக் கடைகள் இயங்கி வருகின்றன. அந்த கடைகளுக்கு கடலூரைச் சேர்ந்த மதுப்பிரியர்கள் படையெடுத்துச் சென்று மது அருந்திவிட்டு திரும்புவது வழக்கம். அப்போது போலீசாரின் சோதனையில் சிக்கி மது அருந்தியதற்காக 10,000 ரூபாய் வரை அபராதமும் கட்டி வந்துள்ளனர். 200 ரூபாய் போதைக்கு 10,000 ரூபாய் பொய்யா என ஏங்கிய மது பிரியர்கள் உள்ளூரிலேயே மது விருந்தை முடித்துக் கொண்டனர். இதனால் புதுச்சேரி எல்லையில் இயங்கும் மதுபான கடைகளின் வியாபாரம் ஈ மொய்க்க ஆரம்பித்தது. இப்படியே போனா எப்படி தொழில் செய்கிறது என வருத்தப்பட்ட மதுபான கடை உரிமையாளர்கள் வடிவேலு பாணியில் பக்காவாக பிளான் போட்டுள்ளனர். கடலூர் ஷேர் ஆட்டோ ஓட்டுநர்களிடம் புதுச்சேரி மதுபான கடை உரிமையாளர்கள் பிசினஸ் டீல் போட்டுள்ளனர். உள்ளூரில் சுற்றித் திரியும் மதுப்பிரியர்களை தூக்கி வந்தால் அதற்குரிய கட்டணத்தை தாங்களே கொடுத்து விடுவதாக ஆஃபர் கொடுத்துள்ளனர். என்னது இது, இது ரொம்ப நல்லா இருக்கே என நினைத்த ஷேர் ஆட்டோ ஓட்டுநர்கள் லோக்கலில் சுற்றித் திரியும் மது பிரியர்களை வலை வீசி தேடியுள்ளனர். போலீசில் சிக்க தேவையில்லை, ரோட்டிலும் மட்டையாக தேவையில்லை, வண்டியில ஏறினமா குடிச்சமா அப்படின்னு வந்துகிட்டே இருக்கலாம். இப்படி நினைத்த மது பிரியர்கள் பலர் கொத்து கொத்தாக அந்த வலையில் விழுந்துள்ளனர். கடலூரில் இருந்து புதுச்சேரி எல்லைக்கு அவர்களை அழைத்துச் செல்லும் ஆட்டோ ஓட்டுநர்கள் அவர்கள் குடித்த பிறகு மீண்டும் ஊருக்கு அழைத்து வந்து விட்டுள்ளனர். அதற்கான சவாரி பணத்தை மதுபான கடை உரிமையாளர்களிடமே டிரைவர்கள் வசூலித்துக் கொள்வார்கள். இதனால் ஏராளமான ஷேர் ஆட்டோக்கள் மதுபான கடைகளை நோக்கி பறக்கத் தொடங்கியது. பழக்கத்துக்கு அதிகமாக ஷேர் ஆட்டோவில் ஆண்கள் பயணிப்பது போலீசாருக்கு சந்தேகத்தை ஏற்படுத்தியது. அது தொடர்பான அதிரடி வேட்டையில் மது பிரியர்களை இலவசமாக ஏற்றிச் சென்ற 10 ஷேர் ஆட்டோக்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. மது பிரியர்களுக்கு வலை விரித்த மதுபானக்கடை உரிமையாளர் ஒருவரும் கைது செய்யப்பட்டுள்ளார். இதனால் மது பிரியர்களை தேடும் ஷேர் ஆட்டோ ஓட்டுநர்களும் ஷேர் ஆட்டோவிற்காக காத்திருக்கும் மது பிரியர்களும் சோகத்தில் மூழ்கியுள்ளனர்.
மேலும் பல்வேறு குற்றச்செய்திகள் அதன் பின்னணிகளோடு மற்றும் ஒரு Crime Time நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நான் பாலவேல் சக்கரவர்த்தி.